தமிழ் நண்பர்களுக்கு வணக்கம். நான் சம்பத். என்று நாம் பார்க்க இருப்பது, வழக்கத்தை விட இந்த வருட கோடைக்காலம் மிகவும் கொடூரமாக இருக்கிறது. கோடை வெயிலின் தாக்கம் மிக விரைவாகவே ஆரம்பித்துவிட்ட சூழலில் வெயிலின் அளவு நாள்தோறும் ஒரு புதிய உச்சத்தை தொட்டு வருகிறது. ஆரோக்கியமாக இருக்க நாம் அனைவரும் நமது உணவு முறைகளில் சிறப்பு கவனம் செலுத்துவது மிகவும் அவசியம். கோடை காலத்தில் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயங்களில் ஒன்று நீரேற்றமாக இருக்க வேண்டும். கோடைக்கால தலைவலி மற்றும் செரிமான அழுத்தத்தை தடுக்க இது மிக அவசியம். பொதுவாக நாள் முழுவதும் தண்ணீர் பருகுவது நல்லது. குறிப்பாக கோடைக்காலத்தில் உடலை நீரேற்றமாக வைத்திருக்கவும் வளர்ச்சிதை மாற்றம் மற்றும் செரிமான அமைப்புக்கு ஊக்கமளிக்கவும் தண்ணீர் அவசியம். நீரிழப்பை தடுக்க தண்ணீர் சிறந்த பானமாக இருந்தாலும் உங்களின் நீரேற்ற செயல்பாட்டை அதிகரிக்க தண்ணீருடன் நீங்கள் சேர்க்கக்கூடிய சில பொருட்கள் இருக்கிறது. கோடை காலத்தில் உங்கள் உடலை நீரேற்றமாகவும் குளிர்ச்சியாகவும் வைத்திருக்க நீங்கள் குடிக்கும் தண்ணீரில் சேர்க்க வேண்டிய சில சிறந்த பொருட்கள் என்னென்ன என்பதை பற்றித்தான் நாம் இன்று பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நாம் முதலில் பார்க்க இருப்பது எலுமிச்சை. எலுமிச்சை தண்ணீர் மற்றும் தேனுடன் உங்கள் நாளை தொடங்குவது உங்கள் கல்லீரல் மற்றும் சிறுநீரகங்களின் செயல்பாடுகளை அதிகரிக்க ஒரு நல்ல நடைமுறையாகும். கோடைக்காலத்தில் எலுமிச்சை உங்கள் தண்ணீரில் சேர்க்க வேண்டிய ஒரு சிறந்த கூடுதல் பொருளாகும். ஏனென்றால் இது செரிமான பிரச்சனைகளை தடுக்கிறது மற்றும் சருமத்திற்கும் நல்லது. எலுமிச்சை நீரில் வைட்டமின் சி இருப்பதால் நச்சு நீக்கும் பண்புகள் அதிகம் இருக்கிறது. மேலும் இது எடை குறைப்பிற்கும் உதவும். அடுத்ததாக புதினா. புதினா என்பது பல இந்திய கோடைக்கால பானங்களில் சேர்க்கப்படும் இயற்கையான குளிரூட்டியாகும். ஃப்ரெஷ்ஷான புதினா இலைகளின் ஒரு துளிரை உங்கள் வாட்டர் பாட்டிலில் போட்டு வைப்பது புத்துணர்ச்சியுடன் உங்கள் தண்ணீரை குளிர்ச்சியாக வைத்திருக்க உதவும். புதினா தண்ணீர் கோடை காலத்தில் உங்கள் சருமத்திற்கு சிறந்தது. வெயில் காலங்களில் உங்கள் சருமம் வியர்வையின் காரணமாக பருக்களை ஏற்படுத்தும். புதினா இயற்கையாகவே பருக்கள் மற்றும் முகப்பருக்களை எதிர்த்து போராடும். அடுத்ததாக சப்ஜா விதைகள். ஊற வைத்த சப்ஜா விதைகள் கோடையில் சிறந்தது. அவை இயற்கையாகவே உடல் சூட்டை குறைத்து குளிர்ச்சியாக இருக்க உதவுகிறது. அதனால்தான் அவை பெரும்பாலும் எலுமிச்சை பழங்கள், மில்க் ஷேக்குகள், காக்டெயில்கள் மற்றும் ஃபலூடா ஐஸ்கிரீம்களில் சேர்க்கப்படுகின்றன. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் அவை ஜெலட்டினாக மாறும் வரை அவற்றை ஊற வைக்க வேண்டியது மட்டும்தான். லஸ்ஸி அல்லது மில்க் ஷேக் போன்ற உங்கள் கோடைக்கால பானங்களில் ஊற வைத்த இந்த விதைகளை சேர்த்து குடிக்கலாம். அடுத்ததாக வெள்ளரிக்காய். நச்சுத்தன்மையை நீக்குவதில் வெள்ளரிக்காய் சிறந்த பொருட்களில் ஒன்றாகும். இது மிகவும் ஈரப்பதமூட்டும் காய்கறியாகும். வெயிலில் வெளியே செல்வதற்கு முன் உங்கள் தண்ணீர் பாட்டிலில் சில வெள்ளரிக்காய் துண்டுகளை சேர்க்க வேண்டும். வெள்ளரிக்காய் 95% தண்ணீராலானது மற்றும் உடலுக்கு தேவையான ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள், தாதுக்கள் மற்றும் வைட்டமின்கள் நிறைந்திருக்கிறது. இது உங்களை நீரேற்றமாகவும் உங்கள் உடலை குளிர்ச்சியாகவும் வைத்திருக்கும்.
அடுத்ததாக சோம்பு. சோம்பு அல்லது பெருஞ்சீரகம் உங்கள் உணவில் சேர்க்கக்கூடிய சிறந்த கோடைக்கால மசாலா பொருட்களில் ஒன்றாகும். பெருஞ்சீரகம் மூலமாக உடலை குளிர்ச்சியாக்கும் நீர்பானத்தை தயாரிக்க சிறிது பெருஞ்சீரகத்தை இரவே தண்ணீரில் ஊற வைக்க வேண்டும். காலையில் அந்த தண்ணீரை வடிகட்டி அதனுடன் சிறிது கல் உப்பு மற்றும் தேன் சேர்த்து குடித்து வந்தால் உடல் குளிர்ச்சி அடையும். நீங்கள் வீட்டை விட்டு வெளியேறும் முன் உங்கள் தண்ணீர் பாட்டிலில் சிறிது பெருஞ்சீரகத்தை சேர்ப்பதன் மூலம் நாள் முழுவதும் நீரேற்றும் மற்றும் குளிர்ச்சியான பானத்தை நீங்கள் பருகலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் அதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்து அவர்கள் ஆரோக்கியத்திற்கும் உதவுங்கள். நன்றி.